குலதெய்வம் யாருக்கு அக்னி பரீட்சை வைக்கும்? அது என்னங்க அக்னி பரீட்சை அப்படின்னா, குலசாமி வருதுல அந்த சாமியாடி சாமியாடிகளை சோதிக்கும், வடிகட்டி பார்க்கும். யாரெல்லாம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி யாரெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய குணம் எப்படி இருக்கு, அவங்களுடைய உண்மை, அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய நீதி, அவங்க எப்படி இந்த சத்தியத்துக்கு எல்லாம் கட்டுப்பட்டு உண்மை உண்மையின் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னு தெய்வம் வடிகட்டுங்க. அதான் அக்னி பரீட்சை. ஏன் அக்னி பரீட்சை அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில எதிரிகளை உருவாக்கும், ஒரு சில கலைகளை உருவாக்கும், ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கும், ஒரு சில வேதனைகளை, ஒரு சில வலிகளை உருவாக்கும். இது எல்லாத்தையும் கடந்து இது எல்லாத்தையும் ஜெயிக்கிறதான் அக்னி பரீட்சையோட வெற்றி. சரிங்க, அப்படி என்னங்க பிரச்சனை, வலி, வேதனை அப்படின்னா, ஒரு சில கலைகள்ங்கிறது தீ வினைகளாகவும் இருக்கும். அதே சமயம் தீய எண்ணங்கள் கொண்ட தீய செயல்கள் புரிந்த முட்புதர்களாக கூட இருக்கும். அந்த கலைகள் அந்த இடத்துல உருவாக்கி அந்த கலைகள் நமக்கு கேடு விளைவிக்கும். அப்ப அந்த கலைகள் அந்த முட்புதர்களை புடுங்கி எறிய நம்ம சாமி நம்ம கூட நிக்காது. நமக்கு இயல்பா ஒரு எண்ணம் இருக்கும்ல, நமக்கு இயல்பா ஒரு சிந்தனை இருக்கும்ல, நமக்கு இயல்பா அந்த மனித சக்தின்னு ஒண்ணு இருக்கும்ல, மனித ஆற்றல் ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனித ஆற்றலை குலதெய்வம் பரிசோதிக்கும். அதான் அக்னி பரீட்சை. அப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், உங்களுக்கு வேண்டாதவர்கள், நீங்கள் செய்யும் நல்ல செயல்களை தடுக்கும் ஒரு சில நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் கலைகள், முட்புதர்கள். அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, இருக்கிறவங்களையும் நல்லா இருக்க விட மாட்டாங்க. அப்ப உங்களையும் நல்லதையும் செய்யவும் விட மாட்டாங்க. அந்த கலைகளை புடுங்கி எறிவதற்கு உங்க குலசாமி உங்களுக்கு வைக்கிறதா அக்கினி பரீட்சை. சரிங்க, அப்படி நிறைய பேர் இருக்காங்க, எல்லா இடங்கள்லயும் இருக்காங்க. அதை எப்படிங்க சரி பண்ண முடியும்? அதை எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படின்னா, தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு கும்பல இருபத்தோரு தெய்வம் வருதுன்னா இருபத்தோரு சாமியாடிகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த இருபத்தோரு சாமியாடிகள்ல யாரா இந்த உண்மைக்கு துணையா நிக்கிறது, இந்த கலைகளை இந்த முட்புதர்களை புடுங்கி எறிய யாரா நிக்கிறது அப்படின்னு சாமி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு நல்ல விஷயத்த சேர்றதுக்கு நல்ல மக்கள் கூடி வருவாங்கல்ல, அதே மாதிரி சாமியாடி யாரெல்லாம் பாரா. ஏன்னா ஒரு பரிசோதனை. இந்த வட்டம் நான் பரிபூரணமா என் பிள்ளை மேல நான் இறங்க போறேனப்பா, என் பிள்ளை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரப்பா இருக்கு, அந்த பிள்ளையோட பண்பை பார்க்கணும்ப்பா, நான் அக்னி பரிச்சை வைக்கணும்ப்பா, நான் விளையாண்டு பார்க்கணும்ப்பான்னு விளையாடுற விளையாட்டு தான் அக்னி பரீட்சை.
அப்ப சாமி என்ன பண்ணும் தெரியுமா? உள்ளுக்குள்ளேயே, உறவுகளுக்குள்ளேயே, சொந்தங்களுக்குள்ளேயே, உடன் பங்காளிகளுக்குள்ள கூட ஒரு சில இது போன்று ஒரு சில செயல்பாடுகளை ஏற்படுத்தி அந்த செயல்பாடுகள்ல எப்படி என் பிள்ளை என்னைய சுமக்க போற வாகனம் எப்படி அதுல நின்று ஜெயிக்கிறான் அப்படின்னு பார்க்கும். சரிங்க, எடுத்துக்காட்டா ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு நல்லா குலதெய்வங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும், குலதெய்வ சக்திகளை வளப்படுத்தணும், எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும், நாம முன்னோர்கள் பார்த்த சாமியை முழுமையா நாம இப்ப பார்க்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. அவங்க மேல சாமி வருது. ஒரு சில பேருக்கு புதுசா இப்பதான் சாமி வந்து அங்கங்க மருகி மருகி நிக்குது. அப்ப என்ன பண்ணும், அவங்க மேல வர்ற சாமி ஆண் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பார்க்கும். எப்படி பார்க்கும்? ஆஹ் இந்த வட்டம் என் பிள்ளை மேல நான் பரிபூரணமா வரப்போறேன், நான் இறங்கி ஆட போறேன், என்னைய கொண்டு செலுத்த போற என்னுடைய பிள்ளை இந்த குடும்பம்தான். நானு அவங்க மேல வர்றதுக்கு முன்னாடி நான் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பரீட்சை வைக்கணும் அப்படின்னு ஒரு சில பேரை அவர்கள் புத்திய பேதலிச்சு அவங்கள மனம் மாற்றி அவங்க செய்யறதே தெரியாம அவங்கள அந்த செயலை செய்ய வைக்கும். அந்த செயலை எதிர்த்து அடிச்சு அந்த செயலை எதிர்த்து ஜெயித்து நல்லதுக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு, சத்தியத்துக்கு யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்க மேல பரிபூரணமா அந்த ஆண் தெய்வமும் அந்த பெண் தெய்வமும் அந்த திருவிழாவுக்கு வரும். இது யாரெல்லாம் பார்த்து பார்த்து பயந்து போறது, பார்த்து பார்த்து ஒதுங்கி நிக்கிறது, நல்ல விஷயங்களை நாம சொல்லிடக்கூடாது, இவங்களுக்கு உறவுகளுக்குள்ள இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும், நமக்கு சங்கடம் வந்துடும், அது அது வந்து நமக்கு நமக்கு பெரும் வந்து ஒரு ஒரு ஆபத்தா இருக்கும், ஒரு இழப்பா இருக்கும்னு யாரெல்லாம் தன்னுடைய சொந்த வந்த தன் நிலைக்காக சுய லாபத்திற்காக ஒதுங்கி நிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சாமி விட்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும் சாமி. ஏன்னா நான் இந்த வட்டம் பரிபூரணமா காலத்துக்கு இந்த வாகனத்தின் மேல நான் வந்து நிக்க போறேன், நான் வைக்கிறேன் என் பிள்ளைகளுக்கு அக்னி பரீட்சை, என்னைய சுமக்கிற என் பிள்ளைய எந்த அளவு நீதிக்கு நே நேர்மைக்கு இந்த எல்லையில நிக்குதுன்னு நான் பார்க்கணும். அப்படி நிக்கல அப்படின்னா அவங்க மேல நான் போய் நின்று எனக்கு என்ன பிரயோஜனம்? வாகனம் நல்லா இருந்தா தாங்க அதுக்கு மேல வர்ற சாமிக்கு மரியாதை. இப்ப நான் இருக்கேன்னா நான் நல்லா இருந்தா தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய ஆற்றல் எல்லாமே நல்லா இருந்தா தான் என் மேல வர்ற சாமிக்கு மரியாதை. நான் நல்லா இல்லை, நான் தறிகெட்டு, நான் நிலை மாறி திசை மாறி நான் நின்றிருந்தேன் அப்படின்னா என் மேல வர்ற சாமிக்கு என்ன மரியாதை? என் மேல எப்படி சாமி மேல சாமியே வந்தாலும் நான் சரியா இல்லைன்னா என் மேல வந்த சாமிக்கு அவமானம் இல்லையா? அதனால நடக்கிறது தான் இந்த அக்னி பரீட்சை.
அப்படி நடக்கிற இந்த அக்னி பரீட்சையில யாரெல்லாம் உண்மையும் நேர்மையுமா பரிபூரணமா சாமி வருதோ அவங்க எல்லாம் நூத்துக்கு நூறு சதவிகிதம் உண்மைக்கு நிற்பாங்க, நீதிக்கு நிற்பாங்க, சத்தியத்துக்கு நிற்பாங்க. எல்லாத்தையும் பார்க்கும். அப்படி பார்த்து யாரு நிக்கிறாங்களோ அவங்க முன்னாடி யார் மேல அந்த சாமி வந்தாலும் அவங்க சத்தியத்துக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு, உண்மைக்கு, நல்ல எளிய மக்களுக்கு, குலதெய்வங்களுக்கு, குலதெய்வ எல்லைக்கு நல்லா விருத்தி ஆகிற மாதிரி அவங்க கூட நிக்கல அப்படின்னா அவங்க மேல சாமியே வந்தாலும் அவங்கள விட்டு விலகி யார் இதுக்கெல்லாம் கூட நிக்கிறாங்களோ அவங்க மேல சாமி வரும், மாறும். இது சத்தியமான உண்மை, இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதனால இந்த அக்கினி பரீட்சை என்பது எதுக்கு அப்படின்னா, குலதெய்வத்தோட வாகனங்களை தேர்ந்தெடுக்கிறது, குலதெய்வங்களின் மனநிலைய அந்த சக்தியை அதிகப்படுத்த குலதெய்வங்கள் ஆடும் விளையாட்டு. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு தடங்கள் வருதுன்னா நாம பின்னோக்கி போகக்கூடாது. நம்ம சாமி ஏதோ ஒரு சோதனை வைக்குதப்பா, அந்த சோதனை நாம ஜெயிக்கணும் அப்படின்னு முன்னோக்கி நீதியின் பக்கம் உண்மையின் பக்கம் நிக்கணும். அப்படி நிக்கிறவங்களுக்கு தான் சாமி கூட நிற்கும், காலத்துக்கு நிற்கும், தலைமுறை தலைமுறையா நிற்கும். அப்படி நிக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களை நிக்க, அதுக்காண்டி உங்களை இன்னைக்கு சாமி உங்களை காக்காம பாதுகாக்காம போயிடாதுன்னு அர்த்தம் இல்லை. உங்களை பாதுகாக்கும். பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தாலும் கெட்ட பிள்ளையா இருந்தாலும் செய்யற பிள்ளையா இருந்தாலும் செய்யாத பிள்ளையா இருந்தாலும் அந்த அம்மாவோட பிள்ளைங்க தானே நாம, நம்மளை பாதுகாக்காம போயிடாது. ஆனா உரிமையோட நம்ம மேல சாமி வந்து இறங்காது. ஏன்னா நேர்மையா இல்லை, என் வாகனம் நல்லா இல்லை, என் வாகனம் சரியா இல்லை, என் வாகனம் உண்மையா இல்லை, என் சா என் வாகனம் குழம்பி நிக்குது, என் மா என் வாகனம் சொல் பேச்சு கேட்டு நிக்குது, என் வாகனம் தீ வினைகள்ல மாட்டிக்கிட்டு நிக்குது, என் வாகனம் தீ வினைகள் நிறைய செஞ்சு பழிபாவ தோஷங்களை இப்படி தாங்கி நிக்குது, அது மேல போய் நான் எப்படி நிக்க முடியும் அப்படிங்கிறதுனால சாமி வராது. அதனால புதுசா வர்ற சாமியாடிகளுக்கும் சாமியை சுமந்து சாமியாடிகளுக்கும் சொல்றேன், இது போன்று நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்கு சாமி இது போன்று பரீட்சைகள் அக்னி பரீட்சைகள் கொடுக்குது அப்படின்னா உக்கிரமா ஓங்கி நில்லுங்க, சத்தியத்துக்கு நில்லுங்க, உண்மைக்கு நில்லுங்க. தெய்வத்தை நல்ல முறையில நாம வழிபட்டாதான் சாமி. ஏனோ தானோ அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு வழிபட்டோம்னா அது வழிபாடே இல்லை, சாமியே இல்லை. அப்படி நாம வழிபடுவதும் தவறு, வழிபடவும் கூடாது. அதனால சொல்றேன், அன்பர்களுக்கு சொல்றேன், உரிமையோட சொல்றேன், குலதெய்வத்தின் மேல வச்சிருக்க பாசத்துல அன்புல அன்புல பக்தியில நான் உணர்ந்ததை சொல்றேன். அக்னி பரீட்சை இப்படித்தான் நடக்கும். அதனால சொல்றேன், நீதிக்கு எப்ப நில்லுங்க, சத்தியத்துக்கு எப்ப நில்லுங்க. தெய்வம் உங்க கூட காலத்துக்கு நிற்கும், உங்களுக்கு வலிமையை கொடுக்கும். மழை போல பிரச்சனை வந்தாலும் மல் மடு போல தீர்த்து கொடுக்குற சிந்தனையை கொடுக்கும், செயல்பாடுகளை கொடுக்கும், குலதெய்வத்தை உணர்ற அந்த ஒரு நெருக்கத்தை கொடுக்கறதெல்லாம் யாருக்குமே கிடைக்காது.
அதனால இது போன்ற அக்னி பரீட்சைகள், என்னங்க எங்க குலசாமி கோயிலுக்கு போனா இப்படி பிரச்சனை பண்றாங்க, கோவில் கும்பிட விட மாட்டாங்க, எங்க முன்னோர்கள் செஞ்சதை யாரும் செய்ய மாட்டாங்க, ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு நாலு பேர் சேர்ந்து இப்படி பண்ணிக்கிறாங்க, பணம் வச்சிருக்கவங்க பணம் வைக்காதவங்களை அடிச்சு தள்ளுறாங்க, இது போன்ற எண்ணற்ற பிரச்சனை வருது, ஒண்ணுமே செய்ய முடியல, நாங்க ஆளும் பேருமா கூட போய் நிக்க முடியல, சாமிக்கு தேவையானதை மனசுல நினைக்கிறத கூட செய்ய முடியல அப்படின்னு யாரெல்லாம் நீங்க கலங்கி நிக்கிறீங்களோ அந்த கலங்கி அதோட நின்றாதீங்க. அதை எதிர்த்து சண்டையிடுங்க, போட்டியிடுங்க. அந்த போட்டியிடும் அந்த சக்தியை, அந்த வல்லமையை உங்க சாமி கொடுக்கும். இல்லைன்னா உங்க சாமி வைக்கிற அக்னி பரீட்சை தான் அது. அந்த பரீட்சையில் நீங்க தோற்று தேங்கி நீங்க நின்றக்கூடாது. அதனால நான் அறிஞ்சதை நண்பர்கள்ட்ட, இந்த அக்னி பரீட்சை இப்படிதான் இருக்கும், இதுல நீங்க நின்று நீங்க உங்க குலதெய்வ சக்தியை வளப்படுத்தணும், குலதெய்வ ஆற்றலை வளப்படுத்தி உங்க நீங்களும் மேன்மை பெறணும், உங்க குடும்பமும் மேன்மை பெறணும், உங்க குலதெய்வமும் மேன்மை பெறணுங்கிறதுக்காக இன்னைக்கு இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.